Hi friends, நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். நீங்கள் என்னைக்காவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா, உங்களை நினச்சே நீங்கள் நான் இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டேன், எனக்கு இந்த மாதிரி அவமானம் நடந்திருக்கக்கூடாது, எனக்கு ரொம்ப கோவம் வருது, அப்படி ஒரு குற்ற உணர்வு இந்த மாதிரிலாம் வர்ற நபராக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம் இதெல்லாம் கிளியர் பண்ணணும். இதெல்லாம் நீங்கள் கிளியர் பண்ணீங்கன்னா தான் உங்கள் மேலே உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும், உங்களுக்கு உங்கள் மேலே ஒரு மரியாதை வரும், அண்ட் நீங்கள் அன்பு செலுத்த ஆரம்பிப்பீங்க. அதே விஷயந்தான் வெளியில் இருக்கிறவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க. ரெண்டாவது, அந்த ஈர்ப்பு விதி தான் வேலை பார்த்து உங்களுக்கு அதே மாதிரி நபர்களை மத் மற்ற இடத்துல இருந்தும் உங்களுக்கு கொண்டு வரும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் இதை கிளியர் பண்ணியே ஆகணும். ஸோ நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்னென்ன உணர்வெல்லாம் தோணுதோ அதை இந்த மாதிரி நல்வாக்கியங்களாக சொல்லி ஒரு முப்பது வினாடி கண்ணை மூடி இதை ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு படுத்து தூங்குங்க. நான் என்னுடைய குற்ற உணர்விலிருந்து, என்னுடைய கோபத்திலிருந்து, என்னை அவமானப்படுத்தியதிலிருந்து என்னை முழுவதுமாக விடுவித்துக் கொள்கிறேன். நான் தெரிந்தும் தெரியாமலும் செய்த தவறுகளுக்காக என்னை நானே பழித்து கொண்டிருக்கும் குற்ற உணர்விலிருந்தும், மற்றவர்கள் பட்ட கஷ்டங்களை நினைத்து நான் அவதிப்பட்ட வலியிலிருந்தும் முழுமையாக என்னை விடுவித்துக் கொள்கிறேன். நான் இன்றிலிருந்து புதிய வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்கிறேன். எனக்கு கிடைக்கும் அனைத்து வளத்தையும் நான் புன்முறுவலுடன் சந்தோஷத்துடன் ஏற்க தகுதியுள்ளவளாக தகுதியுள்ளவனாக ஆகிவிட்டேன். ஸோ எனக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிம்மதியும் அன்பும் நிறைந்து வழியட்டும், நிறைந்து கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு முழுசாக ஆத்மார்த்தமாக சொல்லிட்டு தூங்குங்க. இதை ஒரு ஒன் வீக் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன் இதை வந்து இவ்வளோ அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன்னா, நம்ம கிட்ட இருந்து தான் எல்லாமே ஆரம்பிக்குது. நம்ம நம்மளை நல்லா கவனிச்சுக்கிட்டோம், நம்ம மேலே அன்பு செலுத்தினோம், நம்மளுக்கு இந்த குற்ற உணர்வு, கோபம், அவமானம் இதில் இருந்தெல்லாம் வெளியில் வந்தால் மட்டும்தான் நம்ம எடுத்து வைக்கிற ஒரு ஒரு ஸ்டெப்பும் சக்ஸஸ்ஃபுல்லாகவே இருக்கும். அப்போ தான் நீங்கள் வந்து பவர்ஃபுல்லாக இருப்பீங்க. ஸோ உங்களை பவர்ஃபுல்லாக ஆக்கிறதுக்கான வழி தான் இது. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன எடுத்து வச்சாலும் அது சக்ஸஸாக தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்றத ஷேர் பண்ணுங்கள். ஒரு ஒரு நாள் பண்ணாதீங்க, அட்லீஸ்ட் ஒரு வாரமாவது பண்ணி பார்த்து அந்த ஃபீல் எப்படி இருக்குன்றதை கிடச்சிட்டு அண்ட் அதை வச்சு நீங்கள் ஏதாவது ட்ரை பண்ணி பார்த்துட்டு எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்கள். Thank you.